நாராயணம் நமஸ்கிருத்ய நரஞ்சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜயமுதீரயேத். த்வைபாயனோஷ்டபுடநிஸ்ருதமப்ரமேயம் புண்ணியம் பவித்ரமத பாபஹரம் சிவம் ச யோ பாரதம் சமதிகச்சதி பாசமானம் கிம் தஸ்ய புஷ்கரஜலைஹ அபிஷேச்சனேன. ஜயதி பராசரசூனுః சத்யவதி ஹிருதயநந்தனோ தேவஹ யஸ்யாஸ்ய யஸ்யாஸ்யாகமலகலிதம் வாங்மயம் அமிர்தம் ஜகத் பிபதி. நமஸ்தரசே. பெருமான் ஸ்ரீ பார்த்தசாரதியினுடைய அனுகிரக விசேஷத்தினால நம்பிள்ளையினுடைய அத்யுன்னதமான ஒரு சந்நிதி விசேஷத்துல இன்றைய தினம் முதற்கொண்டு ஒன்பது நாட்கள் ஹரிவம்சம் என்னும் ஓர் உபன்யாசம் ஆரம்பமாகிறது. கூடியிருக்கக்கூடிய மகான்கள் தங்களுடைய கைபேசியை அணைத்து அனுகிரகம் செய்யும்படியாக பிரார்த்தித்துக் கொள்கிறோம். ஸ்ரீமன் மகாபாரதத்துல பதினெட்டு பர்வங்கள் சுப்பிரசித்தம். அந்த பதினெட்டு பர்வங்களுடைய கதைகள் பெரும்பாலும் அந்த கதைகள் எல்லாருக்கும் தெரியும். அப்படி நினைச்சிட்டு இருக்கோம் நாம. மகாபாரதம் வா பட்டனியம் மகாராஜ்யம் வா பாலனியம்னு ஒரு வாக்கியம் உண்டு. உனக்கு இப்ப நாங்கள் வெளியேறுகிறோம் வெளியேறுகிறோம் என்று சொல்லக்கூடிய ராஜ்யம் பரவாயில்லையா? அப்படி கூட்டணியுடைய ஆதரவு இல்லாமல் உன்னாலே ராஜ்யத்தை நடத்த முடியும்னு சொன்னா நடத்த முடியுமா? அல்லது மகாபாரத புஸ்தகத்தை கொடுத்து பதினெட்டு பர்வாக்களை நீ பூர்ணமா பாராயணம் பண்ணுன்னு சொன்னா which is better, choice is yours. Mahabharatam வா பட்டனியம் மகாராஜ்யம் வா பாலனியம். பெரிய ராஜ்யம், அந்த ராஜ்யத்தை நாம சுதந்திரமா பரிபாலனம் பண்ண முடியாமல் பலருடைய தயவு தாட்சிணியம் நமக்கு தேவைப்படுறது. பயமுறுத்துறா, நம்மள மிரட்டுறா. நாங்கள் வெளியேறினால் உன்னால் நிலைத்து நிற்க முடியுமான்னு கேட்கிறான். இருந்தாலும் நமக்கு அந்த நாற்காலியை விட்டு கொடுக்க முடியல. ராஜ்யம் ஸ்வஹஸ்த தண்ட திருத்தம் இவ ஆதபத்திரம் என்றான் மகா கவி காளிதாசன். துஷ்யந்தனுடைய வாக்கியம். தன் கையில் தன்னுடைய சௌகரியத்திற்காக தானே பிடித்திருக்கக்கூடிய குடை போன்றது ராஜ்யம்.
என்ன புதுசா இருக்கேன்னு நினைக்கலாம். தன் கையில் தன்னுடைய சௌகரியத்திற்காக தானே பிடித்திருக்கக்கூடிய குடை போன்றது ராஜ்யம்னா, நட வெயில்ல போறோம் இல்ல மழையில போறோம், அந்த சமயத்துல கையில கொடை பிடிச்சுண்டா நம்ம பேர்ல வெயில் படாமல் மழை இல்லாமல் சௌக்கியமா இருக்கு. ஆனா எவ்வளவு நேரம் கையில கொடை பிடிச்சுக்கிறது, வலிக்கிறது. நமக்கு பதில் வேற யாராவது கொடை பிடிச்சா கொஞ்சம் தேவலை போல இருக்கு, சௌகரியமா இருக்கும். அப்பாடா நமக்கு பின்னாடி ஒருத்தர் கொடை பிடிச்சுன்னு வராருன்னு. அந்த மாதிரி ராஜ்யம் சில சமயத்துல சுகமாவும் இருக்கு, சில சமயத்துல துக்காவகமாவும் இருக்கு. அப்படி ரொம்ப சிக்கலா இருக்கக்கூடிய ராஜ்யம் உனக்கு தேவையா, அல்லது பதினெட்டு பர்வாக்கள் அடங்கிய மகாபாரதம் தேவையான்னு கேட்டார். ஐயோ எனக்கு மகாபாரதம் வேண்டாம் சுவாமி, புரியாது, பேஷன்ஸே கிடையாது. அது தவிர இப்ப லோகத்துல மக்களுக்கு ரீடிங் ஹேபிட்டே முடிஞ்சு போச்சு. யாரும் இப்ப கையில புஸ்தகத்தை எடுத்து படிக்கிறதை நிறுத்திவிட்டா. புஸ்தகத்தை கையில வச்சுன்னு படிக்கிறதுன்றது ஒரு எண்பத்தஞ்சு தொண்ணூறு வரையும் தான் கையில பார்த்தோம். அப்புறம் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் எப்ப ஆரம்பிச்சதோ அதுக்கப்புறம் யாருக்கும் புஸ்தகத்தை கையில எடுத்து வாசிக்கணும்ன்றது தோன்றதே இல்லை. அப்பயே இதை தெரிஞ்சுத்தான் அன்னைக்கே வியாசர் சொல்லிட்டார், மகாபாரதம் வா பட்டனீயம் மகாராஜ்யம் வா பாலனீயம், இதுவா அதுவான, எவ்வளவு சிக்கலா இருந்தாலும் ராஜ்யமே இருக்கட்டும், மகாபாரதம் வேண்டான்றான். ஆனால் அந்த மகாபாரதத்துல இல்லாத அம்சங்களே கிடையாது. உத்தமோத்தமமான சர்வசிரேஷ்டதமமான சாஸ்திரார்த்தங்கள் முழுவதும் பாரதத்தில் நிறைந்திருப்பதினாலன்றோ பெரியோர்கள் பாரதம் பஞ்சமோ வேதகா என்று ஐந்தாவது வேதமாக பாரதத்தை அருளி செய்தார்கள். ஐந்தாவது வேதம் பதினெட்டு பர்வாக்களில் சொல்லப்படாத விஷயங்கள் எதுவும் இல்லை என்பதை அந்த பாரதமே சொல்லுகிறது. எதிஹாஸ்தி ததன்யத்ர என்னேஹாஸ்தி நதத்வச்சித். எது பாரதத்தில் அமைந்திருக்கிறதோ, எது இஹ அஸ்தி, எது இஹ அஸ்தி, எதிஹாஸ்தி ததன்யத்ர, அதில் சொல்லப்பட்டிருப்பதுதான் வெளியில் இருக்கிறது. என்ன இஹ அஸ்தி, எது பாரதத்தில் இல்லையோ அது உலகத்தில் எங்குமே இல்லை, உலகத்தில் எங்குமே கிடையாது. அவ்வளவு பெருமை, அவ்வளவு பிராசஸ்தியம், அத்தகையதொரு கீர்த்தி மகாபாரதத்திற்கு உண்டு. அந்த மகாபாரதத்தை சம்பூர்ணமா அறிந்ததாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கட்டும், பதினெட்டு பர்வாக்கள், அதுல யாருக்கும் டவுட்டே இருக்க முடியாது. மகாபாரதம் எவ்வளவு சுவாமி அப்படின்னு கேட்டா, அது மகாபாரதத்திற்கு மற்றொரு பெயர் உண்டு, ஜெயம் என்பதுதான் அதனுடைய பெயர். பாரதத்திற்கு ஒரு பெயர் என்ன? ஜெயம். ஜெயம்னா என்ன? வெற்றி. அப்படித்தான் பாரத தேசத்திற்கும் அதே பெயர். எப்பொழுதும் வெற்றியுடன் விளங்கக்கூடிய தேசம் என்பதனால் இதற்கு ஜெயம் என்பது பெயர். ஜெயம் என்பதற்கும் பதினெட்டுக்கும் என்ன சம்பந்தம்? சம்ஸ்கிருதத்துல எண்ணிக்கையை குறிப்பிடுவதற்கு பல சங்கேதங்கள் உண்டு. நாம் எண்ணிக்கையை அறிவதற்கு பல சங்கேதங்கள் உண்டு. சம்ஸ்கிருதம் எப்பொழுதுமே கூட சேர்ந்திருக்கிற அந்த எண்ணிக்கையை சொல்லிட்டு தான் அதுல பிளஸ் சொல்லும். இப்ப இருபத்தஞ்சு அப்படின்னா இருபதுடன் சேர்ந்த ஐந்து நாம சொல்றோம். ஆனா சம்ஸ்கிருதத்துல எப்படி சொல்லுவோம்? ஐந்துடன் சேர்ந்த இருபது, பஞ்ச விம்சதிஹி. பஞ்ச விம்சதிஹா பஞ்ச ஐந்து, விம்சதிஹினா இருபது, ஆஹத்தி இருபது. அடுத்தது ஷட் விம்சதிஹி இருபத்தி ஆறு, சப்த விம்சதிஹி இருபத்தி ஏழு, இப்படி சொல்லும். அதுல சில சில எண்ணிக்கைகளுக்கு சில சங்கேதங்கள் உண்டு. அதை நாம எப்படி அறியணும்னா கடபயாதி சங்கைகள் அப்படின்னு பேரு. கடபயாதி சங்கைகள்னா கடபடான்னு படிக்கக்கூடாது, நம்ம அதை தமிழை எழுதி வச்சு தமிழ் படுத்தி படிக்கக்கூடாது. கடபயாதி சங்கியா விசேஷங்கள் என்ன சுவாமி, என்ன அர்த்தம்னா, எழுத்துக்கள் இருக்கின்றன வல்லவா, கவர்க்கம் சவர்க்கம் டவர்க்கம் தவர்க்கம் பவர்க்கம், ஆகத்திய அஞ்சு இருபத்தஞ்சு. கவர்க்கத்துல இதை ஆரம்பிச்சு பவர்க்கத்துல பாப்பா பாபா மா பர்யந்தம் கணக்கு பண்ணி பார்த்தோம்னா இருபத்தஞ்சு எழுத்து. அப்ப சில சமயத்துல என்ன பண்ணுவான்னு சொன்னா, எழுத்துக்களை சுட்டி காண்பிப்பதற்கு, எண்ணிக்கையை எண்களை சுட்டி காண்பிப்பதற்கு எழுத்துக்களை உபயோகப்படுத்துவான். அதுல பாரதம், அதுக்கு ஜெயம் என்பது பெயர். அந்த ஜெயம்ன்றத கடபயாதி சங்கியில எப்படி பார்க்கலாம் அப்படின்னு கேட்டா, யாராலாவால யா ஒண்ணு, அடுத்தது சாச்சா ஜாஜாஞா கவர்க சவர்க, கவர்க்கத்துல அஞ்சு எழுத்து, சவர்க்கத்துல ச ச ஜ. அப்ப அந்த எண்ணிக்கையில எத்தனாவது எழுத்து? எட்டாவது எழுத்து. ஆகத்திய ஜெயம், ஜெயம்ன்றத திருப்பி போட்டா எட்டு, எண்பத்தொன்னு, பதினெட்டு. கடபயாதி சங்கிய மூலமாக பதினெட்டு அப்படின்னு வரும். அது ஹரிவம்சம்னாலே என்னன்னு தெரியாம உட்கார்ந்தோம். தனியனை சொல்லி உபன்யாசம் ஆரம்பிக்கச்சே இவ்வளவு கன்ஃபியூஷன் இருந்ததுன்னா போக போக இந்த ஹரிவம்சம் நமக்கு புரியுமோ புரியாதோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். சில பேர் இன்னைக்கு உபன்யாசம் புரியுறதா பார்த்துட்டு அப்புறம் உள்ள வரலாம் அப்படின்னு அவுட்ஸ்டாண்டிங் ஆதரவு வேற கொடுத்துட்டு இருக்கான். அதுல நாம திடீர்னு கடபயாதி சங்கிய சம்ஸ்கிருதத்துல இப்படி இருக்கு, இவர் ஏற்கனவே தமிழ் பாசுரமே வாயை திறந்து சொல்ல மாட்டார், இதுல சம்ஸ்கிருதமே சொல்லிட்டு இருப்பாருன்னா, இதெல்லாம் அடிப்படை. இதெல்லாம் நமக்கு ஹரிச்சுவடியில தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஐம்பத்தஞ்சு வயசுக்கு அப்புறம் தெரிஞ்சுக்கிறோமேன்னு சந்தோஷப்படணும். நம்ம சாதாரணமா நெல்லை பரப்பி இந்த ஐபாடெல்லாம் இப்ப பசங்களுக்கு அக்ஷராபியாசம் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்றது, இப்ப எடுத்த உடனே தேர்ட்டி டூ ஜிபியில் தான் பசங்களுக்கு அக்ஷராபியாசம் நடக்கிறது. ஆனா அந்த காலத்துல நெய் நெல்லை பரப்பி ஹரிஹி நமோஸ்து சித்தம் அப்படின்னு பவித்திர விரலை தொட்டு அந்த பவித்திர விரலாக எழுதுறதுக்கு சொல்லி கொடுப்பான். அப்பயே பயிற்று பயிற்றுவிக்க வேண்டிய விஷயங்கள் இந்த கடபயாதி சங்கிகள்லாம்.
அப்ப பக்திய வரும், விபக்திய வரும். அகாராந்த புல்லிங்கஹா ராமசப்தஹான்னு சொன்னா அந்த ராமஹா ராமோ ராமாஹான்னு அகாராந்தத்தை முன்னிட்டு விளங்கக்கூடியது ராமசப்தம்னு அவனுக்கு விபக்தி ஞானம் வரும், சம்ஸ்கிருத பிரயோகங்கள் வரும், பக்தியும் வரும். அதை விட்டுட்டு நம்ம குழந்தை ரிங்கா ரிங்கா ரோசஸ் அப்படின்னு பாடணும் ஆசைப்பட்டா பிளேக்கு தான் வரும். உடம்பு ஃபுல்லா அங்கங்க தடி தடியா வீங்கி போய் அதுக்கு உடம்பெல்லாம் மாறி போடும். சொல்றாலும் இல்லையோ, அதனுடைய தாத்பரியத்தை இப்பதான் ஒரு மகானுபாவர் கண்டுபிடிச்சு சொன்னதுனால அப்பாடான்னு புரியுது நமக்கு. அதுக்கும் ஆராய்ச்சியாளர் மேல்நாட்டிலேருந்து வர வேண்டியதா இருக்கு. அப்படி மகாபாரதத்தில் சொல்லப்படாத விஷயங்கள் எதுவும் இல்லை. அது ஜெயம் என்று பிரசித்தி பெற்றது. எதி ஹாஸ்தி ததன்யத்திர என்னே ஹாஸ்தி நதத்வச்சது என்பதாக அதனுடைய பிரக்யாதி விளங்குகிறது. அத்தகைய பாரதம் பதினெட்டு பருவங்களை உடையது. அந்த பதினெட்டாவது பருவத்துல முக்கியமா என்னன்னா பாண்டவர்கள் சொர்க்காரோபணம், பீஷ்மர் தத்துவோபதேசம் செய்து அதன் பிறகு பீஷ்மரும் நிர்யாணத்தை அடைந்தார். உத்தராயண புண்ணிய காலத்தை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த மகாத்மா மாசி மாதத்தில் பீஷ்மர் உத்தமமான மோட்சத்தை அடைந்தார். தை மாசத்துல உத்தராயண புண்ணிய காலம் வந்துட்டு தோல்லியோ, உடனே போக வேண்டியதுதான் என்ன, போகல, அவருக்கும் இன்னும் கொஞ்ச நாள் இருக்கலாம் போல இருக்கு. பெட் சோர் வந்தால் கூட உயிர் போகிறதுக்கு ஆசை வரும் அப்படின்றதுக்கு பீஷ்மர் தான் பிரத்யக்ஷம். உடம்பெல்லாம் புண்ணு வந்து ஐயோ ஐயோ நாம கத்தி பெட்சோர் வந்தால் கூட தனாஷா ஜீவிதாஷாச்ச, அம்மா சத்தம் போடுறது குழந்தை அந்த கையில இருந்து அந்த வாங்கி வைங்கோ பைசாவை. தனாஷா ஜீவிதாஷாச்ச, உயிர் வாழ்வதில் ஆசையும் காசு பணத்தில் ஆசையும் ஒருவனுக்கும் குறையவே குறையாது. அதில் பீஷ்மரும் விதிவிலக்கு இல்லை. மார்கழி மாசம் மகாபாரத யுத்தம் முடிஞ்சு கொடுத்தோ இல்லையோ, உத்தராயண புண்ணிய காலம் வந்தா தை மாசம் முதல் நாள் மகர சங்கராந்தி ஆயிடுத்து அப்படின்னு பீஷ்மர் போய் சேர வேண்டியதுதானே, போகல. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வெயிட் பண்ண. ஏன் வெயிட் பண்ணார்? உயிர் வாழ்ற ஆசையினால வெயிட் பண்ணல. அப்பத்தான் மோட்ச தர்மங்கள் மேலே உபதேசிக்கப்படுகின்றன. தர்மபுத்திரரை அழைத்து வந்து பெருமாள் ஸ்ரீ கிருஷ்ணன் உயர்ந்ததான தத்துவங்களை எல்லாம் பீஷ்மர் மூலமாக உபதேசிக்க வைத்தான். அந்த பீஷ்மர் என்னும் ஞானசூரியன் உலகத்தில் அஸ்தமித்து விட்டது என்றால் தர்ம உபதேசம் செய்பவர்கள் யாரும் இல்லை. ஆகையால் உன்னை நான் தூண்டுகிறேன், நீ சென்று அவரிடத்தில் தத்துவங்களை கேட்பாயாக என்று யுதிஷ்டிரரிடத்தில் கண்ணன் சொல்ல வியாசர் முதலவர் முதலானவர்கள் பலவந்தம் செய்து தர்மபுத்திரனை அழைத்து வந்தார்கள். பின்னர் பீஷ்மர் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சார். அப்புறம் அவருக்கு நிர்யாணம் ஏற்பட்டது. அதன் பிறகு கொஞ்ச நாள் தர்மபுத்திரர் இருந்தார். கண்ணன் தன்னுடைய சோதிக்கு எழுந்தருளி விட்டான். மண்மிசை பெரும்பாரம் நீக்க ஓர் பாரதமா பெரும்போர் செய்து விண்மிசை தனதாமமே புக மேவிய சோதி என்பதாக இந்த பூமியின் பாரத்தை நீக்குவதற்காகவே கோபாலனாக பிறந்து பற்றலர் வீய கோல் கையில் கொண்டு பார்த்தன் தன் தேர் முன் நின்றவனாக பெருமான் சேவசாலித்து எல்லாம் முடிஞ்சது. யாரவர்கள் ஒருத்தருக்கொருத்தர் அடித்துக் கொண்டு மரணத்தை தழுவுவது என்பதை வியாஜமாக வைத்துக் கொண்டு கண்ணன் தன்னுடைய சோதிக்கு போயெடுத்து முடிஞ்சு போச்சு, கிருஷ்ணாவதாரம் முடிஞ்சு போச்சு. கிருஷ்ணனுக்கு முன்னாடியே பலராமன் எழுந்துவிட்டார், கிருஷ்ணாவதாரமும் பூர்த்தி ஆயிடுத்து. அப்புறம் என்னடா காரியம்னார், பார்த்தார் யுதிஷ்டிரர், இனிமே நாம இந்த உலகத்துல இருந்து பிரயோஜனம் இல்லை, நாம இனிமே இங்க இருக்க வேண்டாம் அப்படின்னு கிருஷ்ணனாலே ரட்சிக்கப்பட்ட, அப்படி விஷ்ணுவினால் ரட்சிக்கப்பட்டதினாலேயே விஷ்ணுராதன் என்று பிரசித்தனான பரீட்சித்திற்கு பட்டாபிஷேகம் செய்து வைத்தார். யஸ்மாத் காரணாத் விஷ்ணுனா ரட்சிதா விஷ்ணுனா ரட்சிதா யஹா சஹ விஷ்ணுராதா. பகவான் மகாவிஷ்ணுவினாலே ரட்சிக்கப்பட்டவன் எவனோ அவனுக்கு விஷ்ணுராதன் என்பது பெயர். கருவில் இருக்கும் பொழுது பரமாத்ம ஸ்வரூபத்தை நன்கு சேவித்ததினால் தன் தாயின் கருவிலிருந்து வெளியேறியவன் அந்த பரமாத்மாவை ஆய்ந்து ஆய்ந்து பார்த்தான், தேடி தேடி பார்த்தான். இந்த மூஞ்செல்லாம் பார்த்தா இது ஒண்ணு கூட உருப்படியான மூஞ்சு மாதிரி இல்லையே, இந்த திருஷ்டி பூசணிக்கால பெயிண்ட் அடிச்சா மாதிரி இருக்கே ஒண்ணு மூஞ்சும். ஆனா உள்ள சேவை சாதித்த பெருமாள் எப்படிப்பட்டவன், ஆய்ந்து கொண்டு என் ஆதிப்பிரானை அறிந்தேன். அந்த மாதிரி தேடி தேடி பார்த்தான். இது போன்று அவன் பரீட்சை செய்ததினாலே, இது போன்று பரீட்சை செய்ததினாலே அவனுக்கு பரீட்சித் என்று திருநாமம் ஏற்பட்டது. அத்தகையதொரு பரீட்சித் மகாராஜனுக்கு பட்டாபிஷேகம் செய்து வைத்தார்கள் பாண்டவர்கள். மகாபிரஸ்தானம். மகாபிரஸ்தானம்னா மறுபடியும் இனி ராஜ்யாதி சுகங்களில் தங்களுக்கு ஆசை இல்லை, இனி மீண்டும் இங்க வரக்கூடாது, போயிட்டே இருக்கணும். எப்படி போயிட்டே இருக்கணும்? போயிட்டே இருக்கணும், திரும்பி கூட பார்க்காமல் போகணும். திரும்பி கூட சில பேருக்கு இந்த பக்கம் சத்சங்கம் நடக்கிறதுன்னா ஐயோ இந்த பக்கம் வரவே கூடாது, எட்டரைக்கும் ஏழு ஏழு பிரிவிக்கும்னு அடுத்தடுத்து என்ன ஒன்பது நாள் இல்ல அதுக்கு அடுத்தது அதுக்கு அடுத்தது வரிசையா இருக்கு, இந்த தெரு பக்கமே நாம வரக்கூடாது, எங்கேயாவது ஒரு வாரம் யாத்திரை போயிடலாம்னு கிளம்பி போயிடுறாலும் இல்லையோ, அந்த மாதிரி மகாபிரஸ்தானம் பண்ணினார்கள் பாண்டவர்கள். முதல்ல திரௌபதி கீழே விழுந்தா, நகுல சகதேவர்கள் கீழே விழுந்தா, வரிசையா ஒவ்வொருத்தரா கீழே விழுந்துட்டு இருக்கா. பீமசேனன் காரணங்களை கேட்கிறான். அந்த காரணங்களுக்கெல்லாம் தர்மபுத்திரர் பதில் சொல்லிட்டே வர்றார். எல்லாம் முடிஞ்சது. தர்மபுத்திரர் உட்பட அத்தனை பேரும் மகாபிரஸ்தானம் சொர்க்காரோபணம் போய் சேர்ந்தா எடுத்து. அதன் பிறகு பரீட்சித் மகாராஜா தர்ம பரிபாலனம் செய்து வந்தான். இப்படி சொல்லி மகாபாரதத்தை ஒரு வழியா பூர்த்தி பண்ணிட்டான். ஒரு வழியா பூர்த்தி பண்ணிட்டான். அங்க ஒரு விசேஷம் உண்டு, பாரத சாவித்ரி என்பதாக பாரதத்தில் சொல்லப்படக்கூடிய சில விசேஷங்களை தொகுத்து பாரத சாவித்ரி அப்படின்னு வச்சிருக்கா. சில பெரிவாளுக்குள்ள பாரத சாவித்ரி விஷயமான அபிப்பிராய பேதங்கள் உண்டு. எத்தனை ஸ்லோகங்கள் பாரத சாவித்ரி, எந்தெந்த ஸ்லோகங்கள் பாரத சாவித்ரி அப்படின்றதுல ஒரு பெரிய விசாரங்களே பண்றா. அதெல்லாம் பண்டிதாள் பார்க்க வேண்டிய விஷயம். அதுல போய் அடியன் அனாவசியமா தலையிடல.
ஆகையால் அதை விட்டுட்டாங்க. அதன் பிறகு மகாபாரதம் முடிந்ததா இல்லையான்னு ஒரு கேள்வி வருது. அந்த கேள்வி பதில் என்னன்னா, அதன் பிறகு மகாபாரதம் முடியவில்லை. மகாபாரதத்தில் பதினெட்டு பர்வாக்கள் மட்டும் இல்லை, அதில் பத்தொன்பதாவது பர்வாவும் உண்டு. அதுதான் ஹரிவம்ச பர்வா. மகாபாரதத்தினுடைய கிலபாகம் அப்படின்னு பேர் அதுக்கு. விஷ்ணு புராணம் சுப்பிரசித்தமானதொரு கிரந்தம். அந்த விஷ்ணு புராணத்தை ஸ்தோத்திரம் பண்ணச்சே நாம் என்ன சொல்றோம்? சந்தர்ஷயன் நிரமிமீத புராண ரத்னம் தஸ்மை நமோ முனிவராய பராசராய. சுவாமி ஆள வந்தார், ஸ்தோத்திர ரத்னத்துல ஸ்தோத்திரம் பண்றார். தத்வேன யஷ்சிரஜிதீஸ்வர தத்ஸ்வரூப போகாபவர்க ததுபாய கதீருதாரஹ சந்தர்ஷயல் நிரமிமீத புராண ரத்னம் தஸ்மை நமோ முனிவராய பராசராய. தத்வேன யஷ்சிரச்சிதீஸ்வர தத்ஸ்வபாவ போகாபவர்க ததுபாய கதீருதாரஹ. புலஸ்திய மகரிஷியினுடைய அனுகிரகத்தினாலேயும் வசிஷ்டருடைய அனுகிரக விசேஷத்தினாலேயும் எந்த பராசரர் தத்துவத்ரயத்தை உள்ளது உள்ளபடி அறிந்தாரோ, சித் அச்சித் ஈஸ்வரன், சேதனா சேதனாதிஷ்டிதமான இந்த பிரபஞ்சத்திற்கு யார் ஒருவன் சகல காரணபூதமாய் அமைந்திருந்தானோ அவனை அவனைத்தான் உணர்ந்து அந்த அனுபவ பரிவாகத்தினாலே தன் சிஷ்யரான மைத்ரேயர் எது ஜகத்காரணம் என்று கேட்டபொழுது விஷ்ணோ சகாஷாதுத்பூதம் ஜகத் தத்ரைவ சஸ்திதம் என்று பரமாத்மாவிடமிருந்து ஜகத்தானது உண்டாயிற்று, அவனிடத்தில் நிலைத்து நிற்கிறது, மறுபடியும் அவனிடத்திலேயே சங்கமிக்கின்றது என்பதை நன்கு தெளிவுறுத்தக்கூடியதாக ஓர் கிரந்தத்தை அருளிச் செய்தார். அந்த கிரந்தத்திற்கு விஷ்ணு புராணம் என்பது பெயர். அது புராணங்களில் தலை சிறந்தது. ஆகையினாலே அதற்கு விஷ்ணு புராணம் என்பதை காட்டிலும் புராண ரத்னம் என்பதே மகான்கள் கொண்டாடுகிறார். சந்தர்ஷயல் நிரமிமீத புராண ரத்னம் தஸ்மை நமோ முனிவராய பராசராய. இதை எந்த மகரிஷி அருளி செய்தாரோ, எந்த மகாத்மா நமக்கு காட்டி தந்தாரோ அத்தகையதொரு பராசர மகர்ஷியின் பொருட்டு நமஸ்காரம். அந்த விஷ்ணு புராணத்துல பல அம்சங்கள், ஆறு அம்சங்கள் பிரதானம். ஆறு அம்சங்கள்ல பல விஷயங்கள் சொல்லி பின்னர் விஷ்ணு புராணத்துடைய எக்ஸ்டென்ஷன், இந்த கிலபாகம் கிலபாகம்னு அர்த்தம்னா எக்ஸ்டென்ஷன், விஷ்ணு புராணத்துடைய தொடர்ச்சி என்ன, விஷ்ணு தர்மோத்தரம் என்னும் புராணம்.
விஷ்ணு தர்மோத்தரம் என்பது வேறு. அதுபோன்றே பதினெட்டு பர்வாக்கள் உடையதான மகாபாரதத்தினுடைய தொடர்ச்சி பாரதத்தினுடைய கில பர்வம் என்பது ஹரிவம்சம் என்னும் இந்த பர்வம். ஹரி என்றால் என்ன பொருள்? ஹரி என்றாலேயே எம்பெருமானுக்கு திருநாமம். இக்ஷ்வாக வம்சத்தில் ஹரியஸ்வன் என்னும் ஒரு அரசன் பிறந்தான். அந்த அரசன் மூலமாக எது வம்சம் பரிணமித்தது. ஆகையால் அந்த ஹரியஸ்வன் என்னும் வம்சத்தின் பெருமையை விளக்குவதினாலே இதற்கு ஹரிவம்சம் என்னும் பெயர் உண்டாயிற்று. இந்த ஹரிவம்சத்திற்கு பல காரணங்கள் சொல்லப்படுகின்றன. மகாபாரதத்தில் எத்தனையோ விஷயங்கள் சொல்லிட்ட, கீழே பல முறை நாம பார்த்தாச்சு, மகாபாரதத்துல சொல்லப்படாத விஷயமே கிடையாதுன்னு. ஆனாலும் ஹரிவம்சத்துல சில ஸ்பெஷல், பாகவதத்திலையும் கிருஷ்ணாவதாரம் சொல்லப்பட்டிருக்கு, விஷ்ணு புராணத்திலையும் கிருஷ்ணாவதாரம் சொல்லப்பட்டிருக்கு. விஷ்ணு புராணத்துல கிருஷ்ணாவதாரம் ரொம்ப விசேஷமா வர்ணிக்கப்பட்டிருக்கு. பாரதத்திலையும் கிருஷ்ணாவதாரத்தை என்ன சொல்றார். ஆனால் கூட ஹரிவம்சத்துல சொல்லப்படக்கூடிய கிருஷ்ணாவதாரத்திற்கு ஒரு வைசிக்கியம் உண்டு. ஆழ்வார்களும் தங்களுடைய பாசனங்களை இந்த மூன்று கிரந்தங்கள்ல இருக்கக்கூடிய கிருஷ்ணாவதார அனுபவமாகத்தான் சொல்றாங்க. குறிப்பா நாம பிரசித்தமாக சொல்லக்கூடிய கண்டாகரனுடைய சரித்திரங்கள்லாம் ஹரிவம்சத்துல சுப்பிரசித்தமா இருக்கு. இந்த ஹரிவம்சத்திலேயே சில பல வித்தியாசங்களும் இருக்கு. எப்பொழுதுமே கிரந்தங்களை நாம எடுத்துட்டோம்னா நமக்கு கிரந்தங்கள் விஷயத்துல சில அலட்சியங்கள் உண்டு. என்ன பெரிய புஸ்தகம், நாங்க பார்க்காத புஸ்தகமா அப்படின்னு விட்டுடுவோம். நம்ம பூர்வாச்சாரியர்கள் சுவாமி தேசிகனோ இல்ல மாமுனிகளோ இவர்கள் திருஷ்டாந்தமா காண்பிக்கக்கூடிய சில ஸ்லோகங்கள், ஸ்ரீமத் ராமாயண ஸ்லோகங்கள் இன்றைய தினத்துல நாம பார்க்கக்கூடிய ராமாயண புஸ்தகங்கள்ல எங்கேயுமே இல்லை. அனங்கராச்சார சுவாமி அடிக்கடி அந்த விஷயத்தை சாதிச்சாகும். மத்பாபமேவாத்திர நிமித்தமாசீத்து வனப்பிரவேசே ரகுநந்தனஸ்ய என்று திருப்பாவைக்கு வியாக்கியானத்துல எல்லை இளங்கிளிய பாசுரத்துல பெரியவாச்சான் பிள்ளை காண்பிக்கிறது. நானேதானாயிடுக, அதற்கு வியாக்கியானமாக ராமன் காட்டுக்கு போனதுக்கு யாரு காரணம் என்று பரதன் ஒரு நீயானான ஆரம்பிச்சான். இப்ப அதெல்லாம் சொன்னதான் புரியுது. ராமன் காட்டுக்கு போனதுக்கு யாரு காரணம் அப்படின்னா ஒரு சில பேர் கைகேயி பேரை சொன்னா, ஒரு சில பேர் தசரதன் பேரை சொன்னா, இன்னும் சில பேர் ராஜ்யம் ராஷ்டிரகிருதம் பாபம்னு மக்கள் பாபம் பண்ணினா, மக்கள் தவறு செய்தார்களே ஆனால் அந்த தவறினாலே ராஜாங்கத்திற்கு கெடுதல் உண்டாகும்னு சொல்றா. எல்லா பிரஜைகளும் நாங்க ஏதோ பாபம் பண்ணிட்டோம் போல இருக்கு, ஆகையால் தான் பெருமாள் காட்டுக்கு போயிட்டாருன்னு ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு காரணம் சொன்னா. கடைசியில பரதன் ஒரே ஒரு காரணம் சொன்னான், மத்பாபமேவாத்திர நிமித்தமாசீத்து வனப்பிரவேசே ரகுநந்தனஸ்ய. நீங்க சொல்ற எந்த ரீசனும் கிடையாது.
நீங்க யாருமே இதற்கு காரணபூத்தர்கள் இல்லை. இந்த பாழா போன பாவி பரதன் ஒருத்தன் பிறக்காம இருந்திருந்தானே ஆனால், பரதனுடைய பாவம் மட்டும் சங்கமிக்காமல் இருந்ததுன்னா ராமன் ஒரு பொழுதும் காட்டிற்கு போயிருக்க மாட்டான். நான் தான் காரணம், நான் தான் காரணம்னு பரதன் சொல்றான். இன்னைக்கு போட்டிருக்கிற ராமாயண புஸ்தகத்துல எத்தனை பக்கத்தை பெரட்டி பெரட்டி பார்த்தாலும் அந்த ஸ்லோகம் ஆப்படல, அந்த ஸ்லோகம் ஆப்படல. மகாபாரதத்துல துரியோதனன் சொல்றான், பீஷ்மத்ரோணாவதிக்கிரமிய மாம்சைவ மதுசூதன கிமர்த்தம் புண்டரீகாட்ச புக்தம் ரிஷலபோஜனம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறான். அந்த கேள்விக்கு கிருஷ்ணன் பதில் சொல்றார். விஷதன்னம் ந போக்தவ்யம் திஷந்தம் நைவ போஜயேத் பாண்டவான் விஷசேராஜன்னு மம பிராணாகி பாண்டவாகா அப்படின்னு. ஏண்டா கிருஷ்ணா, பாண்டவ தூதனா கிருஷ்ணன் வந்தாலும் இல்லையோ, அப்படி பாண்டவ தூதனா கிருஷ்ணன் வந்த சமயத்துல துரியோதனன் வீட்டுல சாப்பிடல, பீஷ்மராத்துல சாப்பிடல. கிருஷ்ணர் சொல்ற, நான் கொஞ்சம் ஆச்சாரம் என்ன, வெளில சாப்பிட மாட்டேன், அதனால ஹோட்டல்ல வாங்கிட்டு வந்து உள்ளதான் சாப்பிடுவேன். அது சில பேர் பிரின்சிபலா வச்சிருக்காரோ இல்லையோ, சில கல்யாணங்கள்ல போய் தரையில உட்கார்ந்து சாப்பிட்டா ஆச்சாரம், டேபிள் உட்கார்ந்து சாப்பிட்டா அனாச்சாரம். அதுலயே ஒரு வேரியேஷன்ஸ் வச்சிருக்கா. கீழே உட்கார்ந்து சாப்பிட்டா அது ஆச்சாரத்துல சேர்த்திக்க, டேபிள் உட்கார்ந்து சாப்பிட்டா அது அனாச்சாரம். அதனால அதை பார்ட்டிஷன் பண்ணிட்டா சரியா போச்சு. அந்த மாதிரி கிருஷ்ணன் பீஷ்மத்ரோணா அவதிக்கிரமிய மாம் சைவ மதுசூதனன், ஏண்டா எங்க ஆத்துல சாப்பிட வேண்டாம், பீஷ்மராத்துல சாப்பிட்டுருக்கலாம், துரோணராத்துல சாப்பிட்டுருக்கலாம், வைதிகராச்சே அவெல்லாம் நெருப்ப கூட அலம்புற அளவுக்கு ஆச்சாரம். எப்ப பார்த்தாலும் சொம்புல புளியா போட்டு தேய்ச்சிட்டே இருப்பாரு. அவாத்துல சாப்பிடல, எங்க ஆத்துலயாவது சாப்பிடலாமா? சாப்பிடல. கிமர்த்தம் புண்டரீகாட்ச புக்தம் ரிஷல போஜனம், போயும் போயும் பிறப்பில் அத்தியந்தம் நீச்சனான அந்த விதுரன் வீட்டுல போய் நீ சாப்பிட்டிய கிருஷ்ணா, இது நியாயமான துரியோதனன் கேட்டு. அங்க போய் சாப்பிட்டியே, சாப்பிட்டது தப்பு இல்லையா? அப்புறம் என்ன ஆத்துக்கு போய் பஞ்சகவியம் சாப்பிடுவியா? இப்பெல்லாம் டூர் போனா பரவாயில்ல, திவிதேச யாத்திரையில போய் என்ன வேணா சாப்பிடலாம். அது திவிதேச யாத்திரைன்னு பேர் வச்சிருந்ததுனால பஸ்ஸை விட்டு இறங்கச்சேவும் சாப்பிடலாம், பஸ்ல போயிட்டேவும் சாப்பிடலாம், பல் தேய்க்காம சாப்பிடலாம், பல் தேய்ச்சிட்டு சாப்பிடலாம். ஏன்னா போயிட்டு வந்து மொத்தமா ஒரு பஞ்சகவியம் சாப்பிட்டா சரியா போயிடுது. பிரக்ஷாலனாத்தி பங்கஸ்ய தூராத் அஸ்பர்ஷனம் வரம் அப்படின்னு ஒரு நியாயம் இருக்கு. சேத்துல காலை வைத்து அதன் பின்னர் காலை அலம்புவதை காட்டிலும் சேற்றில் கால் வைக்காமல் இருப்பது சாலச் சிறந்தது. எது வசத்தி? சேற்றில் காலை வைத்து காலை அலம்பிக் கொள்வதை காட்டிலும் சேற்றை மெரிக்காமல் போயிட்டோம்னா அப்புறம் அலம்ப வேண்டாமே. பிரக்ஷாலனாத்தி பங்கஸ்ய, மெனக்கட்டு போய் கண்டதையே சாப்பிட்டுட்டு அப்புறம் வந்து பஞ்சகவியை சாப்பிடுறதுக்கு பேசாம இருந்துடலாமோ இல்லையோ. துரியோதனுக்கு டவுட், கிருஷ்ணா நீ பஞ்சகவியை சாப்பிடுவியா? துவாரகையில போய் சமுத்திர ஸ்நானம் பண்ணுவியா? ஏதாவது பிராயச்சித்தம் வச்சிருக்கான்னு கிருஷ்ணன் கேட்டார். இவ்வளவு தூரம் கேட்கறிய எதுக்கோசரம்? பின்னாடி நானும் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு தான். ஆபத்துக்கு பரவாயில்லை, ஆபத்துக்கு பரவாயில்லை அப்படின்னு எல்லாத்தையும் சாப்பிட்டு ரொம்ப நான் வைப்பேன். எதை சாப்பிட்டாலும் ஆபத்துக்கு பரவாயில்லை அப்படின்னு ஒரு ஆன்சர் பண்ணி விடுவோம் நம்ம.
அந்த மாதிரி ஏன் விட்ட? கேள்வியினுடைய சாராம்சத்தை புரிஞ்சுக்கோங்க. பீஷ்மத்ரோணாவதிக்கிரமிய மாம்சைவ மதுசூதன கிமர்த்தம் புண்டரீகாட்ச புக்தம் ரிஷல போஜனம். ஏன்னா அவன் வீட்டுல போய் சாப்பிட்டியே, நியாயமாறு அந்த மாதிரி பண்ணலாமா? நீ நீ நாலு பேருக்கு வழிகாட்டியா இருக்க வேண்டியவன், நீ தப்பு பண்ணலாமா அப்படின்னு. அப்ப கிருஷ்ணன் பதில் சொன்னார், த்விஷதன்னம் ந போக்தவ்யம் துஷந்தம் நைவ போஜயத்து.